கடத்தூர் காளியம்மன் கோவிலில் உலக நன்மைக்காக 108 சங்கு பூஜை நடைபெற்றது. கடத்தூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் உலக நன்மைக்காக 108 சங்கு பூஜை இன்று நடைபெற்றது. சங்கு பூஜையை அடுத்து 108 மூலிகைகள் பூர்ணாகதி ஆகியவற்றை பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். வேத மந்திரங்கள் முழங்க வான வேடிக்கையோடு கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த யாகசாலை குண்டத்தில் பூர்ணாகதி போட்டு பூஜை நிறைவு செய்யப்பட்டது. ஆங்கில புத்தாண்டையொட்டி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. பல நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையின் முடிவில் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.